ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தேனியில் இருக்கக்கூடிய AnifaBiryani தான் வந்திருக்கோம். கணபதி சில்க்ஸுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் இந்த AnifaBiryani. இந்த AnifaBiryani வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நிறைய பேர் வந்து சூப்பராக ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. சரி நம்மளும் போகலாமே அப்படின்னு சொல்லி தான் அங்கே வந்திருக்கோம். ஸோ இந்த அனிஃபா பிரியாணியில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ எங்களுடைய உண்மையான ரிவ்யூ அப்படிங்கிறத நான் வந்து இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஆர்டர் பண்ண விஷயம் அப்படின்னா கிரில்டு சிக்கன் ஃபுல் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 430. இதில் வந்து 8 பீசஸ் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. இந்த கிரில்ட் சிக்கன் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கவே ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்படியே ரொம்பவே அதை பார்த்தோன்னே நமக்கு வந்து எடுத்து உடனே சாப்பிட்ணும் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதோட சிக்கனோட அந்த பாயில்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கூடவே மயோனஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பீட்ரூட்லாம் கட் பண்ணி ஸ்லைஸாக வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மயோனஸ் தான் இதில் வந்து ஹைலைட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஸோ இந்த பீசஸ்லாம் பார்க்க ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கெட் பிரியாணி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 880. நாங்கள் வந்து ஃபேமிலியாக போயிருந்தோம், அதனால தான் இந்த பக்கெட் பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் போன டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மட்டன் பிரியாணி வந்து இல்லை. ஸோ மட்டன் பிரியாணியோட ரேட் வந்து 1180 ரூபா போட்டிருந்தாங்க. ஸோ ஃபேமிலியாக போகும்போது இந்த மாதிரி பக்கெட் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ இந்த பக்கெட் பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8 மெம்பர்ஸ் வந்து சாப்பிடலாம், அந்த அளவுக்கு அதிகமாகவே இருந்தது. பக்கெட் பிரியாணியில் பாசுமதி ரைஸ் வந்து சூப்பராக குக்காக இருந்துச்சு. நம்ம சாப்பிட சாப்பிட திகட்டாமல் எவ்வளோ வேணால் சாப்பிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. அடுத்து முட்டை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக பாயில் ஆகிருந்துச்சு. அடுத்து இதில் ஹைலைட்டாக சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னா சிக்கன் பீஸு தான். அந்த சிக்கன் பீஸை தூக்கையுமே அப்படியே பொழு பொழுன்னு உதிர ஆரம்பிச்சுது. அந்த அளவுக்கு குக்கிங் ஆயிருந்துச்சு, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ சிக்கன் பீஸு தான் இந்த பிரியாணியில் ஹைலைட் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ ஆக மொத்தம் இந்த சிக்கன் பிரியாணி வந்து வேறு லெவலுங்க.
அடுத்து வந்து ஆரஞ்ச் சிக்கன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 200 ருபீஸ். இதுவரை நான் வந்து ஆரஞ்ச் சிக்கன் சாப்பிட்டதே கிடையாது. ஸோ என்ன வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து இதை ஆர்டர் பண்ணோம். ஸோ மேலே வந்து ஒரு ஆரஞ்சோட ஸ்லைஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதில் ஒயிட் எள்ளுலாம் தூவி இருந்தாங்க. இந்த ஆரஞ்ச் சிக்கனில் வந்து நிறைய நட்ஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பீன்ஸு அப்படின்னு சொல்லி எக்கச்சக்க விஷயங்கள் வந்து இதில் இருந்துச்சு. டேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை இந்த மாதிரியான சிக்கன் வந்து நான் சாப்பிட்டதே கிடையாது. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிளேட் தாங்க நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த டேஸ்ட்டு பிடிச்சதுக்கப்புறம் இன்னும் 2 பிளேட் வந்து ஆர்டர் பண்ணி இந்த ஆரஞ்சு சிக்கன் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். அடுத்து வந்து சிக்கன் லாலிபப். இதோட ப்ரைஸ் பார்க்கும்போது 200 ருபீஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு பிளேட்டில் வந்து 6 பீசஸ் வந்து இருக்கும். ஸோ நாங்கள் வந்து 2 பிளேட் வந்து வாங்கியிருந்தோம். இது வந்து இண்டிவிஜுவல் பீசஸாக கூட கிடைக்கிது. ஸோ இதுக்கு வந்து கூடவே டொமேட்டோ சாசஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த சிக்கன் லாலிபப் வந்து பார்க்கவே ரொம்பவே ரெட்டிஸாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த சிக்கன் லாலிபப் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சால்ட்டியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த டொமேட்டோ சாசஸோட டிப் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து ப்ரான் 65. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ். ப்ரான் வந்து அந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக எங்களுக்கு வந்து தெரியல. இருந்தாலும் ப்ரான் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஓவர் குக்கான மாதிரி தெரிஞ்சுது. ஸோ இந்த ப்ரான் 65 வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை ஆகலை. இருந்தாலும் டேஸ்ட் வந்து கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்து வந்து நெத்திலி 65. இதோட ப்ரைஸ் வந்து 240 ருபீஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இதோட குவான்டிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட ஒரு 10-12 பீசஸ் தான் இருந்திருக்கும். ஸோ 240 ருபீஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக தான் இருந்துச்சு. கரெக்டான அளவுக்கு தான் குக்கிங் ஆயிருந்துச்சு. இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் அதோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்லுவேன்.
அடுத்து வந்து டிராகன் சிக்கன். இதோட ப்ரைஸ் வந்து 180 ருபீஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த டிராகன் சிக்கனில் ஒயிட் எள்ளு, அப்புறம் பீன்ஸு, அப்புறம் நட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அதில் வந்து இருந்துச்சு. பார்க்கவே ரொம்பவே ரெட்டிஸாக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இதோட டேஸ்ட் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வேறு லெவலுங்க. ரொம்பவே ஜூஸியாக சூப்பராக இருந்துச்சு. இதோட கலர்ஸ் தான் இதை வந்து இம்ப்ரெஸ் பண்ண வச்ச ஒன்று அப்படின்னு சொல்லுவேன். ஆக மொத்தத்தில் இந்த டிராகன் சிக்கன் வந்து ஒர்த்து, ரொம்பவே சூப்பர். அடுத்து வந்து பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதோட ப்ரைஸ் வந்து 110 ரூபா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. குவான்டிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு எங்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சுது. இதில் நட்ஸு அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து இருந்துச்சு. இருந்தாலும் டேஸ்ட் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. இது வந்து எங்களுக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை. அடுத்து வந்து அனிஃபா ஸ்பெஷல் ஃபலோடா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதோட ப்ரைஸ் வந்து 150 ரூபா வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஃபலோடாவுடைய அந்த டெக்ஸ்சர் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்பர்லா, அதுக்கப்புறம் அதில் கீழே ஒரு செர்ரி பழத்தோட இதோட டிசைன் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அந்த ப்ரைஸுக்கு கொஞ்சம் ஒர்த்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. ஆக மொத்தத்தில் AnifaBiryani வந்து வேறு லெவல் டேஸ்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் வந்து தேனிக்கு ஃபேமிலியோடு ஏதாச்சும் டூரிஸ்ட் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ எங்களுக்கு வந்து ரொம்பவே திருப்தியாக தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த அனிஃபா ரெஸ்டாரண்ட் வந்து போயிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் வந்து என்னென்ன ஆர்டர் பண்ணோம், அதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே கொடுத்துருந்தேன்.
ஸோ எது எது ஒர்த்து, எது எது ஒர்த்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு ரெஸ்டாரண்ட்டோட ரிவ்யூவோட நம்ம வந்து சந்திப்போம். So bye friends.